ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு பூம் பூம் மாட்டுக்காரர் இருந்தார். அவர் ஊருக்குள்ளே குறி சொல்லிட்டு வந்தார். ஒரு வீட்டு வாசலில் போய் ஒரு கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கு குறி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, இன்னும் மூணு மாசத்துல உங்களுக்கு நல்ல செய்தி வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே போய் அவருக்கு தேவையான அரிசியும் பணமும் கொண்டு வந்து தானமாக அவருக்கு கொடுக்குறாங்க. அவரும் அதை சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு, நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு. உடனே வீட்டுக்குள்ளே இருந்து அவரோட மனைவியோட தம்பி வராரு. வந்து, என்ன காசை வாங்கிட்டு ஏமாற்ற பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி அவரை சொல்கிறாரு. இல்லைப்பா, இது எங்களோட தொழிலுப்பா, நாங்கள் ஆறு மாதம் வீடு ஆறு மாதம் காடுன்னு இப்படி தான்ப்பா ஊர் மக்களுக்கு குறி சொல்லுவோன்னு சொல்கிறாரு. நீங்கள் கொடுக்குற அரிசியை எங்கள் வீட்டு சமையலுக்கும், நீங்கள் கொடுக்குற பணத்தை இந்த லட்சுமிக்கு தவிடு புண்ணாக்கு வாங்குறதுக்கும் நாங்கள் வச்சுக்குவோம்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கும் இன்னும் மூணு மாசத்துல ஒரு நல்ல செய்தி வரும்பா, நீயும் நல்லா இரு அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு. அவரோட மனைவி சொல்கிறா, ஊருக்குள்ளே போயிட்டு வாங்க ஐயா, நான் சமைச்சு வச்சுருக்கேன், மத்தியானம் வந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறா. பூமு மாட்டுக்காரும் சரிதாயி அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே குறி சொல்ல கிளம்பிடுறாரு. குறி சொல்லி முடிச்சுட்டு ஒரு ரொம்ப களைப்பாக இருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில் போய் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு லட்சுமியை கூட்டிகிட்டு போய் ஒரு மரத்தடியில் போய் கொஞ்ச நேரம் தூங்கி ஓய்வு எடுத்துட்ருக்காரு. ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கும்போது நாலு திருடங்க பைக்கு திருடிட்டு வர்றதை பார்க்குறாரு. உடனே போய் தடுக்கிறாரு. இந்த பைக்கை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு யோசிக்கிறாரு. உடனே அவங்கள தடுக்கிறாரு. அவங்கள தடுத்து நிறுத்தி பிடிச்சி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒப்படைச்சிடுறாரு. அந்த போலீஸ்காரர்கிட்ட சொல்கிறாரு, இந்த பைக்கை நான் குறி சொல்லும்போது ஒரு வீட்டில் பார்த்துருக்கேன் சாமி, அதனால தான் இவங்க பைக்கு திருடிட்டு வர்றதை பார்த்தோன்னே தடுத்து நிறுத்தி உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே போலீஸ்காரர் சொல்கிறாரு, உங்களுக்கு அந்த வீடு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ தெரியும் சாமி, வாங்க நான் அந்த வீட்டுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. போலீஸ்காரரும் சாமியாரும் போகிறாங்க. கோடாங்கி சாமியாரும் அந்த வீடை கொண்டு போய் காமிக்கிறாரு. உடனே போலீஸ்காரர், இது உங்களோட பைக்கா பாருங்க அப்படின்னு கேட்குறாரு. அவரும், ஆமாம் சார், இது என்னோட பைக்கு தான், கண்டுபிடிச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாரு. நான் கண்டுபிடிக்கலையா, இந்த சாமியார் தான் கண்டுபிடிச்சி கொடுத்தாரு, உங்கள் வீடையும் அவர் தான் வந்து காட்டினாரு, அவருக்கு நன்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவரும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கோடாங்கி சாமி, உங்களுக்கு என்ன உதவினாலும் என்கிட்ட வந்து கேளுங்க, நான் தயங்காமல் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
வெளியே சத்தம் கேட்டு அவரது மனைவியும் அவளோட தம்பியும் வெளியில் வந்துடுறாங்க. வந்து அவளோட தம்பி, சாமி என்னை மன்னிச்சிருங்க, காலையில் நான் உங்களை தப்பாக பேசிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாரு. உடனே அவரும், நல்லா இரு தம்பி, யாரையும் புரிஞ்சுக்காம பேசாத, உனக்கும் நல்லது நடக்கும். அடுத்த வருஷம் நான் வரும்போது நீ எனக்கு உன்னால் எந்த உதவியை செய்யுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் அந்த ஊருக்குள்ளே வந்தார். வரும்போது அவளோட தம்பிக்கு நல்ல வேலை கிடச்சிருச்சு. அவளுக்கும் குழந்த பிறந்து ஒரு வருஷம் ஆயிருச்சு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. எல்லாரும் சந்தோஷமாக அவருக்கு மறுபடியும் நிறைய உதவிகள் செஞ்சு சந்தோஷமாக வழி அனுப்பி வச்சாங்க. நம்மளும் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.